வணக்கம் நண்பர்களே, இன்று சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறேன். உங்களுக்காக ஒரு வாடகை சொத்தை கொண்டு வந்துள்ளேன். தயவு செய்து வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், எங்கும் விடாமல் இருக்காதீர்கள். நான் கொண்டு வந்த நல்ல வீடியோ மிகவும் நல்ல வீடு என்றால் அது மிகவும் நல்ல வீடு. இன்று நான் உங்களிடம் கொண்டு வந்த வீடு 5 படுக்கையறைகள் இருந்தால் மிக பெரிய வீடு. ஆனால் இந்த வீட்டிற்கு வாடகை இருந்தால் தரைத்தளத்தில் எங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள் என்று சொல்லலாம். எங்களுக்கு 2 படுக்கையறைகள் உள்ளன. அங்கு முதல் மாடியில் எங்களுக்கு 3 பகுதிகள் உள்ளன. அதற்கு ஒரு PHK பகுதிகள் இருந்தால் எங்களுக்கு மாதத்திற்கு சுமார் 20,000 வாடகை கிடைக்கும். இந்த வீடு 200 கஜங்களில், அதாவது 1800 SFT இல் கட்டப்பட்டுள்ளது. இந்த வீட்டிற்கு ஒரு ஆழ்துளை கிணறு மற்றும் தண்ணீர் தொட்டியும் உள்ளது. வீடு கட்டப்பட்டுள்ளது 100 விழுக்காடு வாஸ்து 100 விழுக்காடு தெளிவாக உள்ளது. இந்த வீட்டின் முன்பு 30 அடி சாலையும் உள்ளது. இது மிகவும் இடவசதியாக உள்ளது. வாடகை சொத்து தேடுபவர்களுக்கு இது ஒரு நல்ல சொத்து என்று சொல்லலாம். நண்பர்கள் மிக குறைந்த விலையில் ஒரு நல்ல சொத்தை கொண்டு வந்துள்ளனர். நீங்கள் விரும்பினால் இந்த வீட்டின் மேல் கிட்டத்தட்ட 70 விழுக்காடு வரை வங்கியில் உள்ள அனைத்தையும் பெறலாம். உரிமையாளருக்கு மிக அவசரமாக பணம் தேவைப்படுகிறது. எனவே அவர் அதை மிக குறைந்த விலைக்கு விற்கிறார். அவர் வீட்டை மிக குறைந்த விலைக்கு விற்கிறார். இந்த வீடு மனதிற்கு மிகவும் நெருக்கமாக இருந்தால் அது நடக்கக்கூடிய தூரத்தில் உள்ளது என்றும், சிறந்த பள்ளி கல்லூரிகள் ஏடிஎம்களும் மிக அருகில் உள்ளன என்றும் கூறலாம். எங்கள் வலைத்தளங்களில் கீழே உள்ள விளக்கத்தில் கருத்து பிரிவில் கொடுக்கப்பட்டுள்ள இந்த வீட்டின் முழு விளக்கத்தையும் எங்கள் வலைத்தளங்களில் பாருங்கள். எங்கள் சேனலை யாராவது முதல் முறையாக பார்த்தால் இப்போது சந்தா செலுத்துங்கள். நான் உங்களுக்காக குறைந்த விலையில் வீடுகளை கொண்டு வருகிறேன். அங்கு உரிமையாளர்களுக்கு வேலை இருப்பதால் உரிமையாளர் வீட்டை விட்டு வெளியேறி துபாய் செல்கிறார். எனவே விசா நடைமுறையும் முடிந்துவிட்டது. எனவே மிக குறைந்த விலையில் விற்க நிறைய பணம் தேவைப்படுகிறது. எனவே எல்லாவற்றிற்கும் மிக குறைந்த விலை தான். வங்கி, கல்லூரிகள், பள்ளிகள் மற்றும் பேருந்து நிறுத்தங்கள் இவ்வளவு குறைந்த விலைக்கு செல்ல போகிறோம். இது மிக குறைந்த விலைக்கு வருகிறது. ஆனால் அவர் அதை மிக அவசரமாக விற்பதால் மிகவும் அவசரமாக விற்கப்படுகிறது. எனவே இனியும் தாமதிக்காமல் இப்போது எங்கள் வலைத்தளத்திற்கு செல்லுங்கள். விவரங்கள் அனைத்தும் இருக்கும். எங்கள் தொலைபேசி எண்ணும் இருக்கும். இப்போது குறைந்த விலையில் வரும் வீட்டிற்கு எங்கள் சேனலுக்கு சந்தா செலுத்தவும்.
வீடுகள் உங்களுக்காக மிக குறைந்த பட்ஜெட்டில் கடினமாக உழைக்கின்றன. நீங்கள் எங்களை ஆதரித்தால் ஆதரிக்க எதுவும் இல்லை. இந்த வீடியோவை லைக் செய்து எங்கள் சேனலுக்கு சந்தா செலுத்தினால் போதும், நீங்கள் தான் எனக்கு ஆதரவளித்தீர்கள். இந்த வீடியோவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறோம். இன்று நான் உங்களுக்கு ஒரு தனி வீட்டை கொண்டு வந்துள்ளேன். அது எங்களுக்கு மிக குறைந்த பட்ஜெட்டில் உள்ளது. தயவு செய்து வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோவில் அனைத்து விவரங்களையும் உங்களுக்கு விளக்குகிறேன். இந்த வீட்டை பெறுவோம். நாங்கள் அதை 1350 SFT. இன்னும் டபுள் பெட்ரூம் தான். டபுள் பெட்ரூம் அதாவது 2 பெட்ரூம் இருக்கு. இந்த வீட்டில் ஒரு பெரிய ஹால் மற்றும் சாப்பாட்டு இடம், ஒரு பூஜை அறை, அரை திறந்த சமையலறை மற்றும் இணைக்கப்பட்ட குளியலறை மற்றும் ஒரு பொதுவான குளியலறை மற்றும் குழந்தைகள் படுக்கையறை கொண்ட ஒரு மாஸ்டர் படுக்கையறை இருக்கும். இன்னும் பார்க்கிங் இடத்திற்கு வரும்போது நீங்கள் 2 கார்கள் மற்றும் அதற்கு மேற்பட்டவற்றை எளிதாக நிறுத்தலாம் மற்றும் வாகன நிறுத்துமிடத்தில் ஒரு தண்ணீர் தொட்டியும் உள்ளது. வீட்டின் முன் 40 அடி சாலை உள்ளது. இந்த வீடு எங்களுக்கு 100 விழுக்காடு வாஸ்து மற்றும் 100 விழுக்காடு தெளிவான தலைப்பின்படி கட்டப்பட்டுள்ளது. மேலும் இந்த வீட்டின் மேல் நீங்கள் வங்கியில் 75 விழுக்காடு வரை பெறலாம். இந்த வீடு எங்களுக்கு பேருந்து நிறுத்தத்திற்கு மிக அருகில் உள்ளது. நாங்கள் அருகிலுள்ள சூப்பர் மார்க்கெட், வங்கிகள் மற்றும் இவை அனைத்தையும் நடந்து செல்லலாம்.
உரிமையாளர் நிதி சிக்கலில் உள்ளார் மற்றும் இந்த வீட்டை மிக குறைந்த விலையில் விற்கிறார். ஆனால் தாமதமின்றி அனைத்து விவரங்களையும் தாமதமின்றி தெரிந்து கொள்ளுங்கள். இணையதள இணைப்பின் கீழ் விளக்கம் மற்றும் கருத்து பிரிவில் இருப்பினும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீட்டில் G+1 அனுமதியும் உள்ளது. பலர் வீடியோவை பார்த்து வருகின்றனர், ஆனால் அது பிடிக்கவில்லை. தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். எங்களுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் எங்களை ஆதரித்தால் நான் உங்களுக்காக குறைந்த பட்ஜெட் வீடுகளை கொண்டு வருவேன். எனவே குறைந்த பட்ஜெட்டில் வீடுகளை பெறுங்கள். எனவே இன்று நான் உங்களுக்காக கொண்டு வருவது இதுதான். தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நான் செய்யும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்காக நோட்டிபிகேஷனாக வர விரும்பினால் அதற்கு அடுத்துள்ள பெல் ஐகானை கிளிக் செய்து அறிவிப்பை பெறுங்கள்.
வணக்கம் நண்பர்களே, மீண்டும் வருக. இந்த ஹவுஸ் அனைத்து விவரங்கள் எங்கள் வலைத்தளத்தில் உள்ளன. கருத்து பிரிவில் இணைப்பு. 187 சதுர கெஜம் வீடு அவசர விற்பனை. மேற்கு முகம் வீடு. இந்த வீட்டில் மிக பெரிய பார்க்கிங் இடம் உள்ளது. 2 விற்பனைக்கு BHK house. அவர்கள் அமெரிக்காவுக்கு செல்கிறார்கள் என்று அவசரமாக விற்கும் உரிமையாளருக்கு மாற்றப்பட்டது. அதனால்தான் மிக குறைந்த விகிதத்தில் அதை கொடுக்கும் உரிமையாளர் மிகவும் குறைவாக இருக்கிறார். மொத்த வீட்டில் big hall, dining hall, master bedroom, குழந்தைகள் படுக்கையறை, பூஜை அறை, செம் திறந்த சமையலறை ஆகியவை அடங்கும். இந்த வீட்டின் முன் 40 அடி சாலை உள்ளது. வீடு CMDA அங்கீகரிக்கப்பட்ட துணிகரத்தில் அமைந்துள்ளது. இந்த வீட்டில் மொத்தம் 2 குளியலறைகள் உள்ளன. நீங்கள் முதல் முறையாக எங்கள் சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் குழு சேரவும். அதற்கு அடுத்துள்ள பெல் ஐகானை கிளிக் செய்து அறிவிப்பை செயல்படுத்தவும். வீடு எங்களுக்கு 100 விழுக்காடு வாஸ்து 100 விழுக்காடு தெளிவான தலைப்பு. நீங்கள் விரும்பினால் 100 விழுக்காடு வங்கி கடனையும் பெறலாம். எங்கள் தொலைபேசி எண் எங்கள் வலைத்தளத்தில் உள்ளது மற்றும் வலைத்தள இணைப்பு கீழே உள்ள விளக்கத்தில் கருத்து பிரிவில் உள்ளது என்பதை பார்க்கவும். வீடு கட்டுமான தரம் மிகவும் நல்லது. மேலும் அவர் உங்களுக்கு இலவசமாக பதிவு கொடுப்பார். இந்த வீட்டிலிருந்து நாங்கள் பஸ் நிறுத்தத்திற்கு நடந்து சென்று செல்லலாம். பிரதான இடத்தில் அமைந்துள்ள இந்த வீடு. இந்த வீட்டை சுற்றி நிறைய மருத்துவமனைகள் உள்ளன, கல்லூரிகள், பள்ளிகள். உரிமையாளருக்கு மிகவும் அவசரமாக பணம் தேவைப்படுகிறது மற்றும் பரிமாற்றம் மாற்றப்பட்டுள்ளது. எனவே அவர் வீட்டை மிக அவசரமாக விற்கிறார்.
இங்கே நாம் ஒரு ஆழ்துளை நீர்த்தேக்க தொட்டி நகராட்சி நீர் இணைப்பும் உள்ளது. ZPR கியா உங்கள் வீட்டைச் சுற்றி எங்களுக்கு மிகவும் நல்லது. அவர்கள் தாமதமாக இருக்க விரும்பினால் இப்போது எங்கள் வலைத்தளத்திற்கு செல்லவும். இந்த வீடியோவை போல எங்கள் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். உரிமையாளருக்கு நிறைய பணம் தேவைப்படும் வீட்டை நான் தொடர்ந்து கொண்டு வருவேன். நீங்கள் கீழே எந்த சந்தேகம் இருந்தால் நீங்கள் கருத்து உண்மையை பார்ப்பீர்கள். அது பற்றி கருத்து தெரிவிக்கவும் மற்றும் அது சிறிது நேரம் எடுக்கவில்லை என்றால் நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். வீடியோ விவரங்கள் அனைத்தும் வலைத்தளத்தில் கிடைக்கின்றன என்பதை பார்த்ததற்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். முழு வீடியோவையும் பாருங்கள். இது ஒரு நல்ல வீடு. இதைச் சுற்றிலும் ஏராளமான வீடுகள் உள்ளன. அருகில் நிறைய வீடுகள் உள்ளன. இங்கு ஏடிஎம்கள் உள்ளன. அவை அனைத்தும் எங்களுக்கு மிகவும் நெருக்கமானவை. வீட்டில் ஒரு பெரிய ஹால் உள்ளது. அதே நேரத்தில் ஒரு பெரிய பார்க்கிங் இடம் மற்றும் இணைக்கப்பட்ட குளியலறை உள்ளது. ஆனால் மாஸ்டர் படுக்கையறை மற்றும் கமெண்ட் பாக்ஸில் இன்னும் ஒரு குழந்தைகள் படுக்கையறை உள்ளது. ஹாலில் ஒரு அறை திறந்த சமையலறையும் உள்ளது. வீட்டின் முன்புறம் 30 அடி சாலை உள்ளது. ஆனால் வீட்டின் பின்புறத்தில் ஒரு ஆழ்துளை கிணறு உள்ளது. ஒரு தண்ணீர் தொட்டியும் உள்ளது. ஆனால் வீடு எங்களுக்கு 100 விழுக்காடு தெளிவான உரிமையை கொண்டுள்ளது. நீங்கள் வங்கியில் தங்க விரும்பினால் இந்த வீட்டின் 75 விழுக்காடு வரை பெறலாம். வீடியோவை பார்க்கும் அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிக்கும் என நம்புங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பகுதியில் கருத்து கேட்கலாம். இந்த வீட்டின் உரிமையாளருக்கு மிக அவசரமாக பணம் தேவைப்படுகிறது. இந்த வீட்டை விற்கிறார். இந்த வீட்டை பற்றிய முழு விவரங்கள் எங்கள் வலைத்தளத்தில் இருக்கும் மற்றும் வலைத்தள இணைப்பின் கீழ் விளக்கம் மற்றும் கருத்து பிரிவில் கொடுக்கப்பட்டுள்ளதை காணலாம். இந்த வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி. தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்து எங்கள் சேனலுக்கு குழு சேரவும்.
வணக்கம் நண்பர்களே, மீண்டும் என் சேனலுக்கு வருக.
இந்த வீடு 100 விழுக்காடு வாஸ்து 100 விழுக்காடு தெளிவான பெயராக கட்டப்பட்டுள்ளது. நீங்கள் வங்கிக்கு மிக எளிதாக வர விரும்பினால் இந்த வீட்டின் மேல் வங்கி கடனையும் அனுப்பலாம். இந்த வீட்டில் 2 படுக்கையறைகள் கொண்ட வீடு, அதாவது 2 படுக்கையறைகளில் 3 குளியலறைகளில் ஒரு ஹால், திறந்த சமையலறை, பூஜை அறை உள்ளது. கூடுதலாக இந்த வீட்டில் ஒரு பெரிய வாகன நிறுத்துமிடம் உள்ளது. வாகன நிறுத்துமிடத்தில் சிறிது திறந்த பகுதி உள்ளது. அந்த திறந்த பகுதியில் நாங்கள் ஒரு வாஷ் ஏரியாவையும் வழங்கியுள்ளோம். அதில் வாஷிங் மெஷினும் இருக்கலாம். மேலும் 350 அடி வரை ஆழ்துளை கிணறு அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் நகராட்சி குடிநீர் இணைப்பும் எங்களுக்கு தயாராக உள்ளது. இந்த வீட்டில் மாஸ்டர் பெட்ரூமில் இணைக்கப்பட்ட குளியலறை உள்ளது. வெளியே ஹாலில் ஒரு பொதுவான குளியலறை உள்ளது. அதே நேரத்தில் எங்களுக்கு விருந்தினர் குளியலறை உள்ளது. உரிமையாளர் இந்த வீட்டை மிக அவசரமாக விற்கிறார். மேலும் என்னவென்றால் எங்களுக்கு முன்னால் 40 அடி சாலை உள்ளது. இது ஒரு கேட்டு சமூகத்தில் எங்களுக்கு இருக்கும் வீடு. இந்த சமூகத்தில் ஒரு சைக்கிள் பாதை உள்ளது, ஒரு நீச்சல் குளம் உள்ளது மற்றும் மூன்றாவது குழந்தைகள் விளையாடும் பகுதி பூங்காக்களும் உள்ளன. மெயின் வாசலிலிருந்து வீட்டுக்கு நடந்து செல்லலாம். மெயின் ரோட்டின் மேல் ATM bus stand உள்ளது. பள்ளிகள் அனைத்தும் உங்களுக்கு மிக அருகில் உள்ளன என்று சொல்லலாம். எனவே இன்று உங்களுக்காக ஒரு நல்ல பிரைம் லொகேஷனில் எவ்வளவு அழகான வீடை கொண்டு வந்துள்ளேன். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். இந்த பொன்னான வாய்ப்பு மிக அவசரமாக வாங்க விரும்புவோருக்கு விற்கப்படுகிறது. ஆனால் நீங்கள் அதை எடுக்க விரும்பினால் நீங்கள் மிக குறைந்த விலையில் ஒரு வீட்டை பெறலாம்.